ஆன்மீக உலக அதிசய ஆச்சரியங்களில் தஞ்சை பெரிய கோவிலும் ஒன்று. அதுபோல் அங்கையர்கண்ணி அருள் புரியும் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் விமானம் அதிசயமும் ஆச்சரியமும் கொண்டதாகும். தஞ்சை பெரிய கோவில் ஆலய விமானம் அழகி எனும் இடைச்சிக்கல் என்று அழைக்கப்படுகிறது. தஞ்சை பெரிய கோவிலை ராஜராஜ சோழன் கட்டியதாக கூறுகின்றோம். ஆனால் மன்னன் ராஜராஜ சோழனோ இந்த கோவிலை கட்டியது அழகி எனும் இடைச்சி, அதற்கு இறைவனே சாட்சி என்று ஆலய கல்வெட்டில் பதிவு செய்துள்ளார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த விமானம் போல் மதுரை மாநகரில் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய விமானம் விண்ணிலி விமானம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? தஞ்சை பெரிய கோவில் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கப்பட்ட நேரம் அது. கோவில் எதிர்பார்த்தபடி நல்லபடியாய் கட்டி முடிக்கப்பட்ட சந்தோஷத்தில் மன்னன் ராஜராஜ சோழன் நிம்மதியாக தூங்கும் போது கனவில் இறைவன் தோன்றி ராஜா ராஜா என்றழைக்க ராஜராஜ சோழன், இறைவா, என் பாக்கியம் என்னவென்று சொல்வது? தாங்கள் எனக்கு காட்சி தந்தது நான் செய்த பாக்கியம். தங்களுக்கு நான் கட்டிய கோவில் எப்படி இருக்கிறது? இந்த உலகமே வியந்து பார்க்கும் மிக பெரிய கோவிலாக கட்டியுள்ளேன். அதற்கு தஞ்சை பெரிய கோவில் என்று பெயர் சூட்டப் போகிறேன். மகிழ்ச்சி தங்களுக்குத்தானே என்று கேட்டான். இறைவன் சிரித்துக்கொண்டே, மிகவும் ஆனந்தமாக இருக்கிறோம். ஒரு இடைச்சி மூதாட்டியின் காலடி நிழலின் கீழ் யாம் மிகவும் ஆனந்தமாக இருக்கிறோம் என்று கூறி மறைந்தார். மன்னன் ராஜராஜன் தான் கண்ட கனவை பற்றி மறுநாள் அரசவையில் கூறி அந்த கனவுக்கு விளக்கம் கேட்டான். யாருக்கும் பதில் தெரியவில்லை. பின் நேராக கட்டி முடிக்கப்பட்ட தஞ்சை பெரிய கோவிலுக்கு சென்றான். கோவில் சிற்பியிடம் தான் கண்ட கனவை கூறி விளக்கம் கேட்டான். சிற்பி தயங்கியவாறே, அரசே, கடந்த 3 மாதங்களாக மோர் விற்கும் ஒரு வயதான ஒரு ஏழை இடைச்சி மூதாட்டி தினமும் மதிய வேளையில் இங்கு வருவார். தான் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் தன் பங்குக்கு இந்த கோவிலுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணி தான் விற்கும் மோரில் பாதியை காசுக்காகவும் பாதியை இந்த கோவிலுக்காக வேலை செய்யும் எங்களுக்கு குடிக்க இலவசமாக கொடுப்பார். நாங்கள் காசு கொடுத்தாலும் வாங்க மறுத்து விடுவார். ஏதோ இந்த ஏழை இடைச்சியால் இந்த கோவிலுக்கு செய்ய முடிந்த தொண்டு என்று கூறி காசு வாங்க மறுத்திடுவார். இப்படி இருக்கும்போது போன வாரத்தில் ஒரு நாள் ஆலய சிற்பங்களின் எல்லா வேலையும் முடித்த இறைவனின் கருவறையின் மேலிருக்கும் கல்லை மட்டும் சரி செய்யவே முடியவில்லை. அப்பொழுது வந்த மோர் விற்கும் இடைச்சி மூதாட்டி மோர் கொடுத்து கொண்டே, ஏன் கவலையாயிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். நாங்களும் கல் சரியாகாத விஷயத்தை சொன்னோம். அதற்கு அவர்கள், என் வீட்டு வாசற்படியில் பெரிய கல் ஒன்று உள்ளது. நான் அதைத்தான் என் வீட்டிற்கு வாசப்படி போல் வைத்துள்ளேன். அதை வேண்டுமானால் எடுத்து பொருத்தி பாருங்கள் என்றார். நாங்களும் நம்பிக்கையில்லாமல் அந்த இடைச்சி மூதாட்டி சொன்ன கல்லை எடுத்து வந்து பொருத்தினோம். என்ன ஆச்சரியம்! கருவறையின் மேற்கூரைக்கு அளவெடுத்து வைத்தது போல் மிக சரியாக இருந்தது. அதைத்தான் இறைவன் தங்களுக்கு உணர்த்தி இருப்பார் என்று அடியேன் நினைக்கிறேன் என்றான் சிற்பி. இதை கேட்டதும் ராஜராஜனுக்கு எல்லாம் புரிந்தது. அவ்வளவு பொருள் செலவு செய்து கோவில் கட்டினாலும் இறைவன் நேசிப்பது ஒரு அன்பான ஏழையின் பக்தியைத்தான். ஆரவாரமாக பொருள் செலவு செய்து நான் கோவிலை கட்டினாலும் அமைதியாக ஏழ்மை நிலையிலும் அந்த இடைச்சி விற்க இருந்த மோரை கோவில் திருப்பணி செய்வோருக்கு அர்ப்பணித்தாரே என்று கண்ணீர் மல்கி பின் சுதாரித்து தன் அமைச்சரை அழைத்து, அமைச்சரே, கும்பாபிஷேகம் நடக்கும் நன்னாளில் அந்த இடையர்குல மூதாட்டியை அரண்மனைக்கு அழைத்து வாருங்கள். நான் வெண்குடை ஏந்தி அந்த அம்மையாரை வைத்து கும்பாபிஷேகம் நடத்த ஏற்பாடு செய்யுங்கள். இந்த கோவில் கட்டியது அந்த மூடாட்டி இடைச்சிதான், நான் அல்ல, அதற்கு இறைவனே சாட்சி என்றார். இடைச்சிக்கல். தஞ்சை பெரிய கோவிலில் உச்சியில் இருக்கும் கல்லே இடைச்சிக்கல். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்தது. அழகி எனும் இடையர் குல மூதாட்டி சிவத்தொண்டு செய்ய விரும்பினார். ஏழை மூதாட்டி தன்னால் இயன்ற தொண்டாக கோவில் கட்டி முடிக்கும் வரை கோவில் கட்டும் சிற்பிகளின் தாகத்தை போக்கும் பொருட்டு தினமும் அவர்களுக்கு மோர் வழங்கி வந்தார். இதனை அறிந்த மன்னர் ராஜராஜ சோழன் இடையர்குல மூதாட்டியின் சிவத்தொண்டை அனைவரும் அறியும் வண்ணம் 80 டன் எடை கொண்ட கல்லில் அழகி என்று பெயர் பொறித்து அதனை ராஜகோபுரத்தின் உச்சியில் இடம்பெற செய்தார். அந்த கல் இடைச்சிக்கல் என்று அழைக்கப்படுகிறது. பிரகதீஸ்வரர் இடைச்சி மூதாட்டியின் காலடி நிழலில் மிகவும் ஆனந்தமாக நமக்கு நல்ல புரிகிறார். சிவத்தொண்டில் சிறியது பெரியது ஏதுமில்லை. ஏனெனில் சிவபெருமான் அடியாருக்கும் அடியார் அல்லவா? தஞ்சை பெரிய கோவில் விமானத்தின் ரகசியத்தை அறிந்தோம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் விண்ணிலை விமானத்தின் ரகசியத்தை அறிவோம். மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் சோம சுந்தரேஸ்வரருக்கு மேலே அமைந்துள்ள தங்க கோபுர விமானம் விண்ணிலிருந்து வந்த விண்கல்லாலான ஒரு விண்பொருள் என்பது நமக்கு தெரியாத தேவ ரகசியமாகும். தேவர்களின் தலைவனான இந்திரன் தன் மீது ஏற்பட்ட கொலைப்பாவத்தை போக்கிக் கொள்ள வேண்டி பல திருத்தலங்களுக்கும் சென்று வழிபட்டான். அப்போது சிவபெருமான் திருவிளையாடலால் கடம்பவனமாகிய மதுரையில் ஓர் அழகிய சுயம்புலிங்கத்தை கண்டு பூசித்து வழிபட்டான். இந்த சுயம்புலிங்கத்தை வழிபட்ட உடனேயே அவனது பாவம் நீங்கியது. எனவே இந்திரன் அச்சுயம்புலிங்கத்துக்கு ஒரு கோவிலை கட்டினான். தேவலோகத்திலிருந்து ஒரு விமானத்தை எடுத்து வந்து சுயம்புலிங்கத்துக்கு மேலே விமானமாக அமைத்தார். இந்த விமானம் விண்ணிலிருந்து இறங்கி வந்த காரணத்தால் விண்ணிலி விமானம் என்று முதலாவதாக இருந்த காரண பெயர் பிற்காலத்தில் மறைந்து இந்திர விமானம் என்ற காரண பெயர் உண்டானது. எவ்விதமான விஞ்ஞான வளர்ச்சியும் அடையாத அந்த காலத்திலேயே இந்த விமானத்தை பார்ப்பதற்கு ஏதுவாக மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்குள் மக்கள் நடந்து செல்லும் வழியில் சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு அருகிலும் வெளிப்பிரகாரத்தில் உள்ள நந்தி மண்டபம் அருகிலும் தரைப்பகுதியில் உள்ள கற்களில் நம் சிற்பிகள் ஒவ்வொன்று வட்டமாக செதுக்கி அடையாளப்படுத்தி வைத்துள்ளார்கள். அந்த இடத்தில் நின்று பார்த்தால் மதுரை அருள்மிகு மீனாட்சி சொக்கநாதரின் விமானத்தின் கருவறையில் தங்க விமானத்தை காணலாம். இந்த தங்க விமானத்தை கண்டு வணங்கிட விரும்புபவர்கள் இந்த இடத்தை தேடிச் சென்று அந்த பூவின் மீது நின்று பார்த்து வழிபடலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.